பப்ஜி விளையாட்டில் தோல்வியடைந்த ஆத்திரத்தால் குடும்பத்தையே கொலை செய்த சிறுவனுக்கு நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கு. ஆமாங்க, இந்த சம்பவம் பாகிஸ்தானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கு. அதாவது பப்ஜி விளையாட்டில் தோல்வியடைந்த ஆத்திரத்தில் தன்னோட தாய் உட்பட குடும்பத்தை சேர்ந்த நாலு பேரை துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுட்டு கொலை செய்திருக்கிறான் பதினேழு வயதுடைய இந்த சிறுவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த சிறுவனுடைய வயது பதினான்கு. செயின் அலி என்ற இந்த சிறுவன் வந்து பாகிஸ்தான் லாகூர் நகரை சேர்ந்தவன். பப்ஜி விளையாட்டில் தோல்வியுற்று அதிருப்தியில் இருந்த அந்த சிறுவனை எந்த நேரமும் பப்ஜி விளையாடுவதாக கூறி அவருடைய தாய் திட்டியிருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த அந்த சிறுவன் சிறிது நேரம் கழித்து தன்னோட தாயிட துப்பாக்கியை கொண்டே உறக்கத்தில் இருந்த அவரை கண்மூடித்தனமாக சுட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரோட வீட்டில் இருந்த இருபது வயதுடைய அவருடைய அண்ணாவையும் பதினைந்து மற்றும் பத்து வயதுடைய இரண்டு சகோதரிகளையும் துப்பாக்கியால் சுட்டு கொண்டதில் இவங்க எல்லாருமே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த வழக்கு லாகூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்திருக்கு. விசாரணைகள் அடிப்படையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இந்த சிறுவனுக்கு நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. சிறுவன் என்பதால் வயதை காரணம் காட்டி இவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட வலைதளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.